சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபணஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனா குரவோபி யஸ்ய கருணாலேசாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலம் கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. ஓம் நவகிரகேபியோ நமஹ. ஓம் நமோ நாராயணாய. எல்லாம் வல்ல உமையொருபாகன் பார்வதி பரமேஸ்வரன் லக்ஷ்மி நாராயணர் வாணி பிரம்மா மற்றும் நவகிரகங்களுடைய திருவருளினாலே நமது சர்வம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால், இந்த ஆங்கில புத்தாண்டாக வரக்கூடிய அடுத்த மாதமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கான ஜனவரி மாதத்திற்கான பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுப பலன்கள், அசுப பலன்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட வண்ணங்கள், அதிர்ஷ்ட திசைகள், அதிர்ஷ்ட தெய்வங்கள் மற்றும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், சந்திராஷ்டம தினங்கள், இதெல்லாம் பற்றி நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு முன்னான ஜனவரி மாதத்தினுடைய பலாபலன்களை காண்போம். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த சர்வம் தொலைக்காட்சியின் kumba rasi நேயர்களுக்கு வணக்கம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த kumba rasi நேயர்களுக்கு நமது சர்வம் டிவியின் வாயிலாக மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடம் ஜனவரி மாதத்திற்குண்டான பலாபலன்கள், சந்திராஷ்டம தினங்கள், அதிர்ஷ்ட எண்கள், வண்ணங்கள், திசைகள் இதெல்லாம் பற்றி பார்க்குறோம். kumba rasi அப்படின்னு எடுத்துட்டோம்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால தாயார் உடல்நிலை சீராகும், தாயார் உடம்புல இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும், தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கும், பூமி சம்பந்தமான யோகங்கள் உண்டு. பூமி, மனை, வீடு இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். புதிதாக பூமி வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். விவசாயத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள் விலகும், தடைகள் விலகும், விவசாயத்திலிருந்து வந்த துன்பங்கள் எல்லாம் விலகும். அதே மாதிரியே நிலத்தடி நீர் அகழ்வாராய்ச்சி, ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை. மருத்துவத்துறை, மருத்துவம் சார்ந்த துறையில் வேலை செய்கிறவங்களுக்கும் நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கும். மின்சாரம், ரயில்வே துறை, காவல்துறை, இராணுவம் இதில் எல்லாம் இருக்கிறவங்களுக்கும் நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கும். ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால உடன் பிறந்தவர்கள் மூலமாக உதவி, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறது, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும்.
செய்ய வேண்டிய காரியங்கள் நன்மையை தரும். எந்த தொழில் செஞ்சாலும் அதில் நன்மை உண்டாகும். தொட்டது துலங்கும். வியாபார மேன்மை, உத்தியோக மேன்மை, தொழில் மேன்மை, பொருளாதார வளர்ச்சி, அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், இதில் எல்லாமே சிறப்பான முறையில் நம்ம இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். செய்கிற தொழிலில் லாபம் உண்டாகும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும். வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராசிநாதன் குரு. அப்போ விரயஸ்தானத்தில் குரு சனி இருக்கிறதுனால தேவையில்லாத பண விரயம், தன விரயம், உடல்நல கோளாறு, மனநல கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். பொருளாதார விரயங்களும் சில பேருக்கு ஏற்படும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்து ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக கவனமாக ஒரு செயல்பட வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அரசு பணியாளர்கள்லாம் இந்த மாதத்தில். அதே மாதிரி தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களும் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். குரு அதில் இருக்கிறதுனால திருமண பேச்சுக்கள் தள்ளி போகும், தடை திருமண பேச்சுக்கள் தடைபடும். சனி அதில் இருக்கிறதுனால ராசிநாதன் பன்னெண்டில் இருக்கிறதுனால சிறு சிறு நன்மைகள் உண்டாகும். வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வாகன சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, பேச்சாற்றல் மூலமாக பேச்சின் மூலமாக தொழில் பண்ணுறவங்க, ஸ்டோன் பிஸ்னஸ்ஸு, கற்கள், எண்ணெய், தானியங்கள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான யோகங்கள் இந்த மாதத்தில் ஏற்படும். பொதுவாக kumba rasi அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு எடுத்தோம்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் சம்பவிக்கிறதுனால லாபஸ்தானத்தில் சுக்கிரன், புத்தாண்டில் முதல் மாதத்தில் லாபஸ்தானத்திலே சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது, சிறப்பு. லாபங்கள் அதிகரிக்கும். எந்த தொழில் பண்ணாலும் லாபம். சிறு குறு தொழிலிருந்து பெரிய பெரிய ஏற்றுமதி இறக்குமதி தொழில், சின்ன கடை வச்சிருக்கிறவங்க பெரிய மாலில் ஷாப் வச்சிருக்கிறவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே தொழிலில் முன்னேற்றங்கள், ஆடை ஆபரணங்கள் லாபம், நகைகள் லாபம், வஸ்திரங்கள் லாபம், தன லாபம், தானிய லாபம், திரவிய லாபம், பொருள் லாபம் இதெல்லாமே ஏற்படும். எதிர்பாராத தன வரவு ஏற்படும், அதிர்ஷ்டம் ஏற்படும், யோகம் ஏற்படும். இருந்து வந்த கடன்கள் விலகும். பத்தாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால அவசியம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு சில பேருக்கு உண்டாகும். அதாவது ஜாதக ரீதியாக அவங்க சொந்த ஜாதகத்தில் அந்நிய தேசம் போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்ததுனால் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது இப்போ வெற்றியை தரும். விளையாட்டிற்கோ, வியாபாரத்திற்கோ, உத்தியோகத்திற்காக வேண்டியோ, அல்லது சுற்றி பார்க்கறதுக்கோ, அல்லது மருத்துவத்திற்கோ எதுக்காவது அந்நிய தேசம் கடல் கடந்து செல்லணும் அப்படின்றதுனா அது இப்போ நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது kumba rasi க்கு இருக்குது. அதே மாதிரி தொழிலில் சிறந்து விளங்கலாம். உங்கள் தொழிலில் நீங்கள் தான் எந்த தொழில் பண்ணாலும் அதில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது kumba rasi க்கு இந்த மாதத்தில் ஏற்படுது. பொதுவாக kumba rasi அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த ஜனவரி மாத பலாபலன்களில் ஒரு எண்பது சதவிகித நன்மைகளை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தான் இருக்குது.
இந்த kumba rasi நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய அந்த சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திங்கட்கிழமை இரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வியாழக்கிழமை அதிகாலை மூணு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை அந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. எனவே அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. இந்த மாதம் தங்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் அப்படின்னு பார்த்தோம்னால் நீலம், அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். எனவே விநாயகப் பெருமானை வணங்கி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய இன்னல்களை விலக்கி இன்புற்றிருக்குமாறு ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.